Hi friends, welcome to நம்ம ஒரு சமையல். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி உடம்புக்கு ரொம்பவே ஒரு வலு தரக்கூடிய உளுந்தை வச்சு நம்ம உளுந்தங்கஞ்சி தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் மாமியார் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது. அவங்களோட ஞாபகமாக ரொம்ப நாள் கழித்து அவங்க செய்கிற மெத்தேடிலே நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக மார்னிங் டிஃபனுக்கு பதிலாக இது சாப்பிட்டிங்கன்னா ஓரளவு உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து உளுந்தை வந்து ஊற வச்சுருக்கேன். மார்னிங் நம்ம ஒரு ஆறு மணிக்கு வச்சா கூட ஏழு மணிக்கு நம்ம வந்து அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஆறு மணிக்கு தான் ஊற வச்சேன். இப்போ டைம் கரெக்டாக ஏழு மணி. இப்போ நான் மிக்சி ஜாரில் அரைச்சி ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது. ஓரளவு லைட்டாக திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இல்லை உங்களுக்கு ரொம்ப நைஸாக அரைச்சது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அதே மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தேங்காய் உடச்சி ரெண்டு பாதியாக எடுத்து அதில் ஒரு பாதியை வந்து அதே மிக்சி ஜாரில் வந்து நான் அரைச்சி பால் எடுத்திருக்கேன். அந்த பாலை ஃபஸ்ட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு பால். இன்னொரு தடவை இதை வந்து ரிப்பீட் பை நம்ம இன்னொரு தடவை கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு தடவை அரைக்கும் போது அதுலேருந்து பால் முழுமையாக நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா பாலும் உளுந்தும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய், பட்டை, கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் முந்திரி திராட்சை கூட ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் முந்திரி திராட்சை ஆட் பண்ணால் கூட அவங்க கீழே தான் எடுத்து போடுறாங்க. அதே மாதிரி இது எங்கள் மாமியார் செய்கிற மெத்தடில் பண்ணுறனால நான் அவங்க முந்திரி திராட்சை அந்தளவு யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் அதனால் அவங்க செய்கிற மெத்தட்லேயே தான் நானும் செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு என்னென்னா ஒரு டென் மினிட்ஸ் கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கை விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று அடி பிடிக்கும், இல்லை உளுந்து வந்து தனியாக திட்டு திட்டாக ஆகிடும். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. தேங்காய் பாலும் உளுந்தும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம கிளறி விடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் அவங்க ஆட் பண்ணுற மாதிரி சுகரே ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி சர்க்கரை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது செஞ்சு பூரி சுடுவாங்க. இது கூட தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். மார்னிங் வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். உடம்புக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தான நம்ம ஒரு பொருள் சாப்பிட்ருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக லேடிஸ்க்கு வந்து ரொம்ப பேக் பெயினுக்கு வந்து ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபியை வந்து நம்மளோட வீடியோவில் நிறைய அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.